வணக்கம், இது குறித்தான மேலும் விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக கடந்த திங்கட்கிழமை சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி அடுத்த இளமனூர் பகுதியில் இரு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் வைத்திருந்த அந்த பிளெக்ஸ் போர்டு வைப்பதில் ஏற்பட்ட பிரச்சனை கலவரமாக மாறியதில் 2 காவலர்கள் உட்பட பொதுமக்கள் என 5 பேர் காயமடைந்து அடைந்தனர். இந்நிலையில் அது தொடர்பாக கடந்த திங்கட்கிழமை இரவு பரமக்குடி 5 முனை சந்திப்பு உள்ளிட்ட பகுதிகளில் தேவேந்திரகுல மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை மீது போடப்பட்டுள்ள வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும், அதே போல் இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட வேளாண் மக்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தேவேந்திரகுல மக்கள் கூட்டமைப்பு சார்பில் இன்று பரமக்குடி 5 முனை சந்திப்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்து சுமார் 500க்கும் மேற்பட்டோர் அங்கு திரள தொடங்கினர். இதனையடுத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின் பேரில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் கலவர தடுப்பு வாகனமான வஜ்ரா உள்ளிட்டவைகள் அங்கு வந்து நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வந்தவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். குறிப்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடத்திய பேச்சுவார்த்தையில் அவர் இந்த பகுதியில் அனுமதியின்றி போராட்டம் நடத்தக்கூடாது எனவே அமைதியாக கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து அந்த தேவேந்திர வேளாளர் மக்கள் அங்கு சிறிது நேரம் போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து அவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு அமைதியான முறையில் அழைத்து செல்லப்பட்டனர். இதனால் பரமக்குடி 5 முனை சந்திப்பில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.